இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆசிய கோப்பை cricket போட்டிகள் நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் பாகிஸ்தான் cricket வாரியம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்து கடனில் மூழ்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் மாதம் ஆசிய கோப்பை cricket போட்டிகள் இந்தியாவில் நடைபெற இருந்த நிலையில் பின்னர் அது UAE-யில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரம் விளையாட மறுத்துவிட்டன. பாகிஸ்தான் அணி இந்தியா வர மறுத்துவிட்டது. இந்நிலையில் அண்மையில் நடைபெற்ற உலக லெஜண்ட் சாம்பியன்ஸ் லீக் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் போட்டியின் போது இந்திய ரசிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக போட்டி கைவிடப்பட்டது. இதனால் ஒருவேளை ஆசிய தொடர் UAE-யில் நடைபெற்றாலும் இப்படி ஒரு பிரச்சனை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆசிய கோப்பை போட்டிக்கான ஆலோசனை கூட்டம் வங்கதேசத்தின் டாக்கா நகரில் நடைபெறவிருந்த நிலையில் அதற்கும் வர முடியாது என இந்தியா தெரிவித்துவிட்டது. இந்தியாவிற்கு ஆதரவாக இலங்கை, ஆப்கானிஸ்தான், ஓமன் நாடுகளும் டாக்கா வர மறுத்துவிட்டன. இதனால் ஆலோசனை கூட்டமே நடைபெறவில்லை. இப்படி பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை எழுந்துள்ளதால் ஆசிய கோப்பை cricket தொடர் நடைபெறுவதில் சந்தேகம் எழுந்துள்ளது. இது இப்படி போக ஆசிய கோப்பை தொடர் நடைபெறாவிட்டால் பாகிஸ்தான் cricket வாரியம் பல நூறு கோடி ரூபாய் நஷ்டத்தை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே கடனில் சிக்கி தவிக்கும் பாக் கிரிக்கெட் வாரியம் தற்போது ஆசிய கோப்பை வருமானமும் கிடைக்காவிட்டால் எழவே முடியாத கடனில் மூழ்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவேளை போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்றால் ICC-இடமிருந்து 38 கோடி ரூபாய் பங்கு, விளம்பர வருமானம், ஆசிய கோப்பை சம்பளம் என கொழுத்த லாபம் பார்க்க நினைத்த பாகிஸ்தான் cricket வாரியம் தலையில் தற்போது இடி விழுந்துள்ளது போல் ஆகிவிட்டது. நிலைமையை எப்படி சமாளிப்பது என பாகிஸ்தான் cricket வாரியம் விழிபிதுங்கி ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.